அன்புக்குரிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம நேற்று வந்து எல்லாரும் என்ன பார்த்தோம்? ஹிந்தியில் ஃபஸ்ட்டு எழுத்துக்கள், அதாவது ஸ்வர் அக்ஷரம் நம்ம படித்தோம். மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் படித்தோம்? பதிமூன்று எழுத்துக்கள் படித்தோம். சரியா? அ, ஆ, இ, ஈ, ஓ, ஓ, ரி, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அக. சரிதானா? சரி, என்ன நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சிம்பல்ஸ், அதாவது ஹிந்தியில் மாத்ரா அப்படின்னு சொல்லுவோம், அதனுடைய குறியீடு சிம்பல்ஸ் பார்க்க போகிறோம். ஆ, அதனுடைய குறியீடு எதுவுமே கிடையாது, அந்த கோடு மட்டும் நம்ம போட்டுற வேண்டியது. இது எப்படி எழுதணும் அப்படின்னு நான் ஒரு மெய் எழுத்துக்க கூட நான் வந்து அதை கம்பைன் பண்ணி உங்களுக்கு எல்லாமே எக்ஸாம்பிள் காட்ட போகிறேன். அதாவது நம்ம தமிழில் என்ன படிப்போம்? உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்தோடு ஒன்றும் போது உயிர் மெய் பிறக்கும். இக்கு கூட்டலா கா, இக்கு கூட்டலா கா, இக்கு கூட்டல் இ. அப்போ இந்த உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் இந்த ரெண்டையும் தான் என்ன எழு சொல்லுவோம் தமிழ்ல? முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, ஆக மொத்தம் முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். ஏன் இதை முதல் எழுத்துக்கள்னு சொன்னோம்? இந்த உயிரும் மெய்யும் ஒன்றி உயிர்மெய் எழுத்துக்களை தோற்றுவிக்கின்றன. இக்கு கூட்டலா கா, இக்கு கூட்டலா கா, இக்கு கூட்டல் இ கி, இக்கு கூட்டல் உ கு, இந்த மாதிரி நம்ம படிச்சிருக்கிறோம். இதே மாதிரி தான் இந்த உயிரெழுத்துக்களுடைய இந்த சிம்பல்ஸ் மெய் எழுத்துக்களோடு ஒன்றும் போது மெய் எழுத்துக்களை ஹிந்தியில வெஞ்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஞ்சன், புரியுதா? உயிரெழுத்துக்களை சொர்ன்னு சொல்லுவோம், மெய் எழுத்துக்களை வெஞ்சன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? எழுத்துக்கள்னா அக்ஷரோ அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ரைட். இப்ப இந்த உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்களோடு ஒன்றும் போது எப்படி இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் கம்பைன்ட் லெட்டர்ஸ் எப்படி வருதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சிம்பிள்ஸ் பார்த்துங்க. இந்த எவ்வளவு முக்கியமான இந்த லெட்டர் எவ்வளவு முக்கியமோ அதே போல இந்த சிம்பிள்ஸ் நீங்க அப்படியே படிச்சிருங்க. நான் அதனால கரெக்டாக அதை ப்ளூவில் ஐடென்டிஃபை பண்ணி போட்டிருக்கேன். எப்பயுமே படிக்கும்போது ஆ ஆ இது ரெண்டையும் அப்படியே ஒரு அதான் பிராக்கெட் போட்டு காட்டியிருக்கேன், கம்பேர் பண்ணி விட்டுருவோம். ஆனா அப்படியே அந்த எழுத்து எழுதணும். தென் ஆ ஒரு துணைக்கால் போட்டா அது வந்து கேபிட்டலா மாறிடும். அப்ப கேபிட்டலோட சிம்பிள் என்ன? அந்த நெடில், நெடிலோட சிம்பிள் இது, குறிலோட சிம்பிள் எதுவுமே இல்லை. இது ரெண்டையும் அப்படியே படிச்சிங்க. தென் ஈக்கு பாருங்க சிம்பிள், இந்த கோடு போட்டு லெஃப்ட் சைடில் ஒரு கொக்கி மாதிரி போடணும். இது ஈ. ஈ அப்படின்னு சொல்லும்போது ரைட் சைடில் கொக்கி. இது லெஃப்ட் சைடில் ஒரு எழுத்து எழுதிட்டோம்னா அந்த எழுத்துல இருந்து லெஃப்ட் சைடில் போட்டால் இ கி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கி. கீனா அந்த காவை எழுதி ரைட் சைடில் கொக்கி போடணும், கீ.
தென் பாருங்க ஊ. இப்போ இதை நான் இப்படி காட்டும் போது உங்களுக்கு புரியாது. இந்த சிம்பிள்ஸ் அப்படியே படிச்சுங்க. நான் இப்போ ஒவ்வொரு எழுத்தோட நான் எழுதுறேன். இது எல்லாம் என்னது? உயிரெழுத்துக்கள் மற்றும் உயிரெழுத்தோட சிம்பிள்ஸ். இப்போ இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் எப்படி இந்த வெஞ்சன் வெஞ்சனோட மெய் எழுத்தோட எப்படி அது அந்த எழுத்துக்கள் உருவாகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த எழுத்து பார்த்தீங்கன்னா கா. தமிழ்ல ஒரு கா தான் இருக்கு, ஆனா ஹிந்தியில நான்கு கா இருக்கு. சரியா? அதெல்லாம் நம்ம அடுத்த கிளாஸ்ல படிக்கலாம். இப்போ முதல் கா மட்டும் எடுத்துறேன். இந்த கா பாருங்க, இப்படி எழுதுறோம். இப்படி ஒரு கோடு போடுறோம், இப்படி எடுத்து இப்படி எடுக்கிறோம். இதுதான் கா. ஃபர்ஸ்ட் கா, முதல் எழுத்து, மெய் எழுத்துல முதல் எழுத்து கா. இந்த கா கூட இந்த சிம்பல்ஸ் எப்படி எப்படி வருது, புதிய உயர்மை எழுத்துக்களை தருது அப்படின்னு பார்க்க போறோம். பாருங்க, ஆய்க்கு என்ன கிடையாது? சிம்பல் கிடையாது. அப்ப இதுதான் கா. இக்கு கூட்டல் அந்த சிம்பல் சேர்க்கிறோம், எதுவுமே இல்லை. ஸோ இதுதான் கா. இப்போ புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த சிம்பலை அந்த எழுத்துக்கு கூட எதுவுமே சேர்க்காண்டா அது அப்படியே என்ன ஆகிரும்? கா. இந்த இக்குக்கு இந்த புள்ளிக்கு தான் இப்படி போட்டிருக்கேன். இக்கு கூட்டல் ஆவோட சிம்பல் கா. நெக்ஸ்ட் பாருங்க, இக்கு கூட்டல் ஆயோட சிம்பல் என்ன? ஆயோட சிம்பல் ஒரு இல்லைன்னா பாருங்க, இதே சொல்லிடும். இக்கு கூட்டல் ஆ. பாருங்க, இக்கு கூட இந்த ஆயை எடுக்கும் சேர்க்கும் போது எது போடணும்? ஒரு துணைக்கால் மட்டும் போடணும். அப்ப கா பாருங்க, இது கா, இது கூட ஒரு துணைக்கால், இதுதான் கா. அதோட அந்த சிம்பிளை சேர்த்துட்டா போறோம். காக்க கூட இந்த சிம்பிள் போட்டுதான் என்ன ஆகும்? ஒரு துணைக்கால் போட்டுட்டா கா. நெக்ஸ்ட் பாருங்க, இக்கு கூட்டல் இ. இப்ப ஈயோட சிம்பல் என்ன? லெஃப்ட் சைடு ஒரு கொக்கி போடணும். அப்போ இந்த கா எழுதிருங்க. கா எழுதிட்டீங்களா? இப்படி போட்டுட்டோம்னா இதுல இருந்து என்ன பண்ணோம்? இப்படி லெஃப்ட் சைடு ஒரு கொக்கி, அந்த காவை எழுதிட்டு இப்படி லெஃப்ட் சைடு ஒரு கொக்கி போட்டீங்கன்னா கி. நெக்ஸ்ட் இக்கு கூட்டல் ஈ. ஈயோட சிம்பல் என்ன? அந்த எழுத்துல இருந்து ரைட் சைடு ஒரு கொக்கி போடணும். பாருங்க, கா எழுதிச்சுன்னா அதுல இருந்து இப்படி ஒரு கொக்கி. சரியா? வலது பக்கம் போட்டா ஈ. அப்ப எல்லா வெஞ்சன்ஸ் கூட மெய் எழுத்துக்கு கூட இந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த மாத்திராசை உபயோகிக்கணும். புரியுதா? யூஸ் பண்ணணும். முதல் எழுத்து அப்படியே எழுதிட்ட அப்புறம் கா, அடுத்த ஆவோட சிம்பல் ஒரு துணைக்கால் கா, அதுக்கடுத்த ஈயோட சிம்பல் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொக்கி போடணும் கி. இக்கு கூட்டல் இ கி, இக்கு கூட்டல் இ, ஈயோட சிம்பல் ரைட் சைடு கொக்கி. இது வரைக்கும் புரிஞ்சுக்கணும். இந்த நாலு எழுத்து முடிச்சிட்டோம். இக்கு கூட்டல் ஆ கா, அந்த எழுத்து அப்படியே எழுதிடணும். அடுத்தது ஆ எழுத்தை எழுதி வலது பக்கம் ஒரு கோடு போடணும். ஆ இ அந்த எழுத்தை எழுதி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு கொக்கி, இ ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு கொக்கி, இ கி. புரியுதா? நெக்ஸ்ட் ஊ எப்படி எழுத போறோம்னு பாருங்க. இக்கு கூட்டல் ஊ. ஊவோட சிம்பல்ல இதை நல்லா புரிஞ்சுங்க. இந்த மூணுமே பார்த்துங்க. ஈ, இந்த ஈயை வந்து இப்படி ஒரு ஈ இருக்குன்னு வச்சுங்க, இதுதான் ஈ. இந்த ஈயை இப்படி கீழே இருந்து மேலே போட்டா அது ஊவோட சிம்பல். ஊவோட சிம்பல் மேலே இருந்து கீழே போகணும். இது கீழே இருந்து மேலே, ஊ மேலே இருந்து கீழே. ரீ வந்து ஸ்ட்ரைட்டா, அது வந்து ரீயோட சிம்பல். இது மூணுமே கரெக்டா புரிஞ்சு படிக்கலாம். இது கீழே இருந்து மேலே, இது மேலே இருந்து கீழே, இது கரெக்டா இது. இப்போ பாருங்க, கா எழுத்தை எழுதுறேன், எழுதிட்டீங்களா? இந்த சிம்பல் எப்படி போடணும்னு பாருங்க. இந்த எண்டிங் இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து இப்படி, இதுதான் கூ. அதுல இந்த டச் பண்ணி அப்படியே மேல நீக்கி போட்டோம்னா கூ. இனி ஊ பாத்தீங்கன்னா ஊ ஊ சிம்பல் பாத்தீங்கன்னா கா போட்டு இந்த எண்டிங் முடியுது பாத்தீங்களா, இதுல இருந்து மேல இருந்து கீழே ஊ கூ. அப்ப இந்த காயில இருந்து, அதனால இங்க கேப் விட்டு விட்டுருக்கேன். இதுல எழுத்து வரணும், இதுல லெட்டர், இதுல லெட்டர், இதுல லெட்டர். இந்த இதுக்கு கீழே அதோட டச் ஆகி வரணும். கூ, இது கூ. நெக்ஸ்ட் ரி, இக்கு கூட்டல் ரி.
இக்கு கூட்டல் ரி எப்படி எழுதணும்னா இந்த காவை எழுதி என்ன பண்ணோம்? ஸ்ட்ரைட்டா ஈ மாதிரி போட்டா போதும். அப்ப இதுல இருந்து எப்படி இப்படி போட்டா போதும். இதான் கிரி. இக்கு கூட்டல் ரி கிரி. இக்கு கூட்டல் ஆ கா, சிம்பிளே போடுவோம். இக்கு கூட்டல் ஆ கா, எந்த சேஞ்சஸும் வரக்கூடாது. ஆக்கு கூட அப்படியே எழுதிட்ட அப்புறம் இக்கு கூட்டல் ஆ ஒரு துணைக்கால் மட்டும் போடணும். இக்கு கூட்டல் இ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து கொக்கி, இக்கு கூட்டல் இ ரைட் ஹேண்ட் சைடில் கொக்கி, இக்கு கூட்டல் உ அந்த எழுத்துல கீழே இருந்து மேலே ஈயை வந்து அப்படி போடணும். இக்கு கூட்டல் உ மேலே இருந்து கீழே ஈ, இக்கு கூட்டல் ரி அதில் ஸ்ட்ரைட்டாக ஈயை போடணும் எண்டிங்கில். அப்போ இது அவ்வளோ புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். Then next இக்கு கூட்டல் ஏ. பாருங்க, இக்கு கூட்டல் ஏ, ஏ ஏயோட சிம்பல்ல மேல ஒரு கோடு போட்டுடணும். அப்ப இந்த காவை போட்டு இங்க ஒரு கோடு போட்டா கே. இக்கு கூட்டல் ஏ கே, மேல ஒரு அந்த சிம்பல் போட்டா அது ஏயோட சிம்பல். ஏ ஏ ரெண்டுக்குமே இத கேன்னு உச்சரிக்கலாம், கே ரெண்டுக்குமே ஹிந்தியில ஒரே ப்ரொனவுன்சியேஷன் கே. தென் இக்கு கூட்டல் ஏ முடிச்சிட்டோம். இக்கு கூட்டல் ஏ. தென் இக் பிளஸ் ஐ, இக்கு பிளஸ் ஐ. இப்ப ஐயோட சிம்பல் பாருங்க, மேல ரெண்டு கோடு போட்டுட்டா ஐ. அப்ப அந்த எழுத்தை எழுதுறோம் கா, இப்படி போட்டு ரெண்டு கோடு போட்டா என்ன ஆகுறோம்? ஐ. இக்கு கூட்டல் ஏ கே கே, இக்கு கூட்டல் ஐ கை. அப்ப இந்த கைக்கு என்ன பண்ணா ரெண்டு கோடு போட்டா ஐயோட சிம்பல், ஒரு கோடு போட்டுட்டா ஏ ஏயோட சிம்பல். தென் இது ரெண்டா முடிஞ்சிட்டு தென் ஓ இக்கு பிளஸ் ஓ, ஓயோட சிம்பிள் பாருங்க. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஏ சிம்பிளுக்கும் ஓ சிம்பிளுக்கும் இங்க மேல மட்டும் ஒரு கோடு போடுறோம். இங்க ஓ ஓகி ஒரு கோடு போட்டு மேல ஒரு கோடு பாருங்க. காவை போடுறீங்க, தென் ஒரு கோடு போட்டு மேல ஒரு கோடு போட்டுறோம்னா இதான் என்னது? இக்கு கூட்டல் ஓ, இக்கு கூட்டல் ஓ கோ, தென் இக்கு கூட்டல் ஓ கோ, ரெண்டுக்குமே இது ஏ ஏ ரெண்டுக்குமே இந்த இதுதான். இது ஓ ஓ கோ, இக்கு கூட்டல் ஓ கோ. இது முடிஞ்சிச்சு. தென் ஔ, இக்கு பிளஸ் ஔ, இக்கு பிளஸ் ஔ. அவோட சிம்பிள் பாருங்க, ஒரு கோடு போட்டு மேல ரெண்டு கோடு, கௌ. ரெண்டு கோடு போட்டா என்ன ஆகும்னா இக்கு கூட்டல் ஔ கௌ. லாஸ்ட் டூ லெட்டர் அம் அக. இக்கு பிளஸ் அம். இதோட சிம்பிள்னா மேல மட்டும் ஒரு புள்ளி வைக்கணும். அப்போ கா இம் கம், இக்கு கூட்டலாம் கம். நெக்ஸ்ட் இக் பிளஸ் அக, இக்கு பிளஸ் அக. அவோட சிம்பிள்ல ஒரு கோடு போட்டு ரெண்டு புள்ளி ஈக்குவல் டு கா போட்டு ரெண்டு புள்ளி கஹ. அப்போ இன்னைக்கு நம்ம நேற்றுக்கு என்ன பார்த்தா லெட்டர்ஸ் எல்லாமே நேற்று முடிச்சிட்டோம். பதிமூன்று வவ்வல் லெட்டர்ஸ் இருக்கு. தென் இன்னைக்கு என்ன பார்த்தா அந்த ஒவ்வொரு லெட்டர்ஸோட சிம்பிள் பார்த்து அதை எப்படி அந்த வெஞ்சன், அதாவது ஒரு மெய் எழுத்தோட நம்ம வந்து அதை இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் இ கி, இக்கு கூட்டல் இ கி அப்படின்னு எழுத்துக்களை, உயிர்மெய் எழுத்துக்களை எப்படி உருவாக்குவது அப்படின்னு கண்டுபிடிச்சோம். இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இன்னும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அசைன்மெண்ட் கொடுக்க போறேன். இப்போ ஒரு எழுத்து, மூன்றாவது எழுத்து கா அப்படின்னு ஒரு எழுத்து கொடுக்குறேன் பாருங்க. இது வந்து மூன்றாவது எழுத்து, காவுல மூன்றாவது கா. ஒரு ஜே மாதிரி போடுங்க, அடுத்தது வந்து ஒரு கோடு, இதுதான் கா. இதை எப்படி கா கா கி கி கூ கூ இந்த சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணி எழுதணும் அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இது கா, கா, தென் கா.
கி, கீ. இந்த மாதிரி நீங்க கு கு கே கே எல்லாமே இதை ஒரு அசைன்மெண்டா எடுத்துருங்க. நாளைக்கு உள்ள செஷன்ல நம்ம மீட் பண்ணலாம். உங்கள் சகோதரன் வேலூர் வெற்றி. Thank you.